வணக்கம். முன்னாள் முதலமைச்சரும் கழக பொதுச் செயலாளருமான புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் மே 12 பிறந்தநாள் விழாவையொட்டி சென்னை புறநகர் மாவட்டம் சார்பாக மாபெரும் மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் KP Kandan தலைமையில் சென்னை OMR Mettukuppam creates ஹாலில் பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் மாபெரும் மருத்துவ முகாம், இரத்த தான முகாம், கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ பரிசோதனை முகாமில் அனைத்து விதமான நோய்களுக்கும் தனியார் மருத்துவமனை மருத்துவர்களை கொண்டு பரிசோதனை செய்து பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசமாக மருந்துகள் வழங்கப்பட்டன. அனைவருக்கும் இரத்த பரிசோதனைகள், கண் பரிசோதனைகள் செய்யப்பட்டு குறைபாடு உள்ளவர்களுக்கு உடனடியாக இலவசமாக மருந்துகளும் வழங்கப்பட்டன. இதில் சென்னை புறநகர் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள், கழக மருத்துவ அணி செயலாளர் திரு பி வேணுகோபால் ex-MP மற்றும் கழக அமைப்பு செயலாளர் திரு கே சிங்காரம் ex-MLA மற்றும் கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் திரு எஸ் சிவகுமார் மற்றும் மாவட்ட பிற அணி நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.